நித்யாவோட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா ஒரு இப்போ ஒருத்தர் மட்டும் நல்லா பண்ணாங்கன்னா அது வந்து நல்லா அவ்வளோ இதுவாக இருக்காது.
ஒரு கிக்கே இருக்காது.
ஆமாம், இன்னொரு ஆக்டர் அவங்க ஏதாவது பண்ணும்போதில் உங்களை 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 ட்ரிகர் பண்ணுற மாதிரி தான். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் சும்மா போகிற ஒருத்தர் நோண்டி விட்டு நீங்கள் வம்புக்கு இருந்தால் சண்டை நடக்கும்ல, அந்த மாதிரி தான். நல்ல விஷயமும் அப்படி தான். இந்த வடிவேல் சார் படத்தில் ஒன்றுங்களே மண்டபத்திரம்னு ஒன்று, அந்த மாதிரி. ஏன்னா இவர் ஒன்று போட அவர் ஒன்று பண்ண ஒரு பிரச்சனை ஆகுதுல்ல. அந்த மாதிரி இன்னொரு ஆக்டர் அவங்க எதையாவது ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல இல்லை எதையாவது ஒரு ஒரு பாயிண்டில் அவங்க எதாவது பண்ணும்போதுல அது இன்னொருத்தருக்கு ஃபீடு. சில பேர்லாம் என்கிட்ட கேட்டாங்க, சார் நித்யா உங்களுக்கு காம்படிஷன் இருந்தா சேலஞ்சிங்கானு. நான் ரொம்ப அது ரொம்ப ரசித்தேன் நான்.
அது
ஆக்சுவலி போட்டி போட்டு நடிக்கிறவங்க ரெண்டு பேருமே இல்லையா?
இல்லை அது இல்லைம்மா அது கிடையாதுன்னு சொல்ல வரேன்.
அப்படியெல்லாம் இல்ல இல்ல not at all. I don't think நம்மளுக்கு அந்த போட்டிங்கிற விஷயமே என் மைண்ட்ல வராது.
இல்லை ஏ இந்த இல்லை ஜெ ஜென்ரலாக வந்து ஆக்டர்ஸ்குள்ளே அது இருந்தது சீனை ஸ்பாயில் பண்ணுறது.
ஏன்னா
ஏ இப்போ இப்போ இவங்க நல்லா பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ஹெல்ப் பண்ணணும் அதுக்கு இல்லையா?
இல்லை
We I feel like that.
அதுதான்
அவங்களுக்கு என்ன பண்ணா, நான் என்ன பண்ணா அவங்களுக்கு ஹெல்ப் ஆகும், அப்படிதான் மைண்ட்ல வரும்.
இன்னொன்று வந்து நம்ம நல்லா நடிக்கிறத நானே ரசிக்கலைன்னா எப்படி அதுன்னு.
போட்டிங்கிறது வரவே கூடாது. ஆமா ஆமா.
என் ப்ரொஃபஷனே அதுதான். இப்போ என் டைரக்டர் நல்லா எழுதுனாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் ரொம்ப கொண்டாடிடுவேன். எப்படி இது யோசிச்சாரு, எப்படி இது எழுதினாரு அப்படின்னு. அதுவே ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்சிரும். என்ன ஓகே. அப்புறம் என் கோஆக்டர் அப்படி நல்லா நடிக்கிறாங்கன்னா, இப்போ இவங்க நல்லா நடிக்கிறாங்கன்னா நான் தான் நித்யாக்கு ஃபஸ்ட்டு ஃபேன். அது முதல்ல, ஏன்னா நான் தான் அதை விட்னஸ் பண்ண, அவர் கூட கேமராவில் பார்க்குறாரு.